நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது கார்ய ஸித்தி தரும் ஹனுமன் ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஒரு ஊர்ல மிகப்பெரிய ஹனுமன் பக்தர் இருந்தார். அவருக்கு ஒரு வித்தியாசமான ஆசை, ஹனுமனுடன் சொக்கட்டான் விளையாட வேண்டும் என்று ஆசை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசை. அதுபோல் இவருக்கும் ஹனுமனுடன் சொக்கட்டன் விளையாட வேண்டும் என்று ஆசை. தினமும் பூஜை முடிந்தவுடன் ஹே அனுமாரே, என்னோடு விளையாடவாரும் என மனமுருகி அழைக்கின்றான். பக்தர்க்கு இறங்குவதில் ஹனுமன் மிகவும் நல்லவர். ஒரு நாள் ஹனுமன் அந்த பக்தருடன் சொக்கட்டான் விளையாட கிளம்பினார். அப்பொழுது அவர் ராமரிடம், பிரபோ, நான் என் பக்தனுடன் சொக்கட்டான் விளையாடப் போகிறேன். நான் தான் ஜெயிக்க வேண்டும், அதற்கு நீங்களே பொறுப்பு என்று கூறுகிறார். ராமரும் சிரித்தவாறே சரி சரி என்றார். ஆட்டம் துவங்கியது. இருவரும் கண்ணை மூடிக்கொண்டு அவரவர் தம் தெய்வத்திடம் தாமே ஜெயிக்க வேண்டும் என்று வேண்டினர். பக்தர் அனுமனிடமும் அனுமன் ராமனிடமும். விறுவிறுப்பான ஆட்டம் நடந்தது. முடிவில் பக்தரே ஜெயித்தார். அனுமன் மீண்டும் விளையாட அழைத்தார். மீண்டும் பக்தனே ஜெயித்தான். இப்படி மூன்று முறை ஆடியும் முடிவில் பக்தன் ஜெயித்தவுடன் அனுமன் ராமனிடம் மனமுருகி, பிரபோ, தாங்கள் ஏன் என்னை கைவிட்டீர்கள்? உங்கள் பக்தன் நான் அல்லவா ஜெயித்திருக்க வேண்டும்? எப்படி இந்த பக்தர் ஜெயித்தார்? என் பக்தியில் ஏதேனும் குறைவுள்ளதா என கேட்கிறார். ராமர் சிரித்தவாறே, இப்பொழுது நீதான் ஜெயித்திருக்கிறாய் ஹனுமன். உன் பக்தனை ஜெயிக்க வைத்ததன் மூலம் அவன் உன் பக்தன் எனும் போதே நானும் அவனுடன் அவனுக்கு அருள் புரிய துவங்கிவிட்டேன். ஏனெனில் என் பக்தனை, அதாவது உன்னை நம்பியவனை நான் கைவிடக்கூடாதல்லவா? அதனால்தான் என்றார். அதனால்தான் ஹனுமன் பக்தர்களை ஒருபோதும் கோள்களும் நாள்களும் ஒன்றும் செய்வதில்லை. அந்த ஸ்லோகம் அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ.
பக்தனின் பக்தனான நாம் அவர் பாதங்களையும் பற்றி கொண்டால் நாம் தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும். அதாவது பக்தனின் பக்தனாக, ராமபக்தனின் பக்தனாக நாம் அவர் பாதங்களை பற்றி கொண்டால் நாம் தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும். உங்கள் எல்லா முயற்சிகளையும் அந்த ராமபக்தன் ஹனுமன் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.